சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், உன்னில் உண்டு சொர்க்கம்.
இது எங்க அம்மா அவங்க பேரனுக்காக ஆசையா வாங்கிட்டு வந்தது. இது நான் சாமி ரூம்ல கொண்டு போய் வச்சுட்டு வந்துடுறேன்.
குழந்தை முழிச்சிடுச்சுமா, நீ போ.
ம்.
போமா போ.
லேடிஸ் மாத்திரம் தான் இருக்காங்களா?
ஆ ஆமாம் சார்.
வந்துடுவாங்களா இப்போ சீக்கிரமா?
ஆ அதான் வந்துடுவாங்க. ஆ மேடம், சார் பேர் திருஞானம்.
நமஸ்காரம்
இவர் எனக்கு தெரியுமே.
சார் உங்களை பார்க்கணுன்னு சொன்னார், அதான் கூப்பிட்டு வந்தேன்.
ம், சொல்லுங்க. ஜெயில இருக்கிற என்ன பார்க்க வந்திருக்கீங்களே, என்ன விஷயம்?
மேடம். ஒரு சமயம் என்னை காஞ்சனா கம்பெனியை விட்டுட்டு உங்கள் கம்பெனியில் வந்து ஜாயின் பண்ண சொன்னீங்க. நான் முடியாதுன்னு சொல்லியிருக்கேன். அப்படி பண்ணியிருந்தேன்னா உங்கள் கம்பெனியும் பெருசாக வளர்ந்துருக்கும், நானும் அதோட பெருசாக வளர்ந்துருப்பேன். ஆனால் அதை நான் மிஸ் பண்ணிட்டேன்.
ம், இத சொல்லி ஃபீல் பண்ணதா இங்க வந்தீங்களா?
இல்லை, ஒரு நல்ல விஷயம் நடக்க வாய்ப்பு இருக்குது, அதை சொல்லிட்டு போக தான் வந்தேன்.
நானே நாலு செவுத்துக்குள்ள அடப்பட்டு கிடக்குறேன். இனிமே எனக்கு என்ன நல்ல விஷயம் நடக்க போகுது?
நீங்கள் மனசு வச்சா அது நடக்கும்.
விஷயம் என்னன்னு சொல்லுங்க.
ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஏதாச்சும் நான் உங்கள் ஃபேக்ட்ரி பக்கமாக போயிருந்தேன். அங்கே உங்கள் தொழிற்சங்க தலைவர் ஏதாச்சும் சந்தித்து யூனியன் ஆஃபீஸுக்கு போயிருந்தேன்.
வாங்க சார், உட்காருங்க. பார்த்தீங்களா சார், எங்கள் ஆட்கள்லாம் உட்காந்து வெட்டியாக பொழுத போக்கிட்டு இருக்காங்க சார். வீட்டில் பொண்டாட்டி பிள்ளைங்கள திண்டாடுறாங்க சார். எங்கள் முதலாளி அம்மா கவிதா மேடம் ஜெயிலில் இருக்கிறதுனால கம்பெனி நடக்கலை சார். எங்களுக்கும் வேலை இல்லை. இந்த பம்பு வேலையை தவிர எங்களுக்கு வேறு வேலையே தெரியாது. எப்படி சார் நாங்கள் பொழைக்கிறது?
வேலை இல்லைன்னா கஷ்டம்தான்.
நீங்கள் மனசு வச்சா எங்களுக்கு வேலையும் கிடைக்கும், மறுவாழ்வும் கிடைக்கும் சார்.
என்ன சொல்கிறீங்க? நான் உங்களுக்கு என்ன செய்ய முடியும்?
உங்கள் திறமையை பற்றி எங்களுக்கு நல்லா தெரியும் சார். நீங்கள் இந்த கம்பெனி எடுத்து நடத்துங்க, நாங்கள் உங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்குறோம் சார்.
அவ்வளோ பெரிய பொறுப்பை என்னால் ஏற்றுக்க முடியாதுப்பா.
என்ன சார் சொல்கிறீங்க? காஞ்சனா மேடத்தோட கம்பெனி ஆரம்பத்தில் ஃபெயிலியர் ஆனப்போ உங்கள் கம்பெனி வாசர் தானே அவங்களுக்கு பெரிய சக்ஸஸ் கொடுத்துச்சு. இப்போ அதே திறமையை இங்கே பயன்படுத்துங்க சார். கம்பெனி ப்ரொடக்ஷன் நிர்வாகத்தையும் நீங்களே பார்த்துக்குங்க. நிச்சயமாக கம்பெனியும் நீங்களும் பெரிய அளவுக்கு வந்துடலாம் சார்.
அதெல்லாம் சரி, ஆனால் அந்த கம்பெனி எடுத்து நடத்துகிற அளவுக்கு எனக்கு வசதி இல்லையே. எது கொஞ்ச நாள் யோசிக்க எனக்கு டைம் கொடுங்க.
இதில் யோசிக்க என்ன இருக்குது சார்?
ஆ, நீ சொல்கிறது நல்ல ஐடியா தான். ஆ சரி, இந்த கம்பெனியோட பொறுப்பை நான் ஏற்றுக்கிறேன்.
ரொம்ப நல்லது சார். சீக்கிரமே முடிவு பண்ணுங்க. ஒரு நல்ல நாளை பார்த்து கம்பெனி ஆரம்பிச்சிடலாம் சார்.
வரேன்.
ஆ வாங்க சார்.
Morning sir.
ஆ good morning.
நீங்கள் தானே மிஸ்டர் வைத்தியநாதன், கவிதா மேடம் கம்பெனியோட லாயர்?
ஆமாம், நான் தான் அந்த கம்பெனியோட வக்கீல். அதில் உங்களுக்கு என்ன சந்தேகம்? ஏன் வெளியில் யாராவது வேறு மாதிரி சொன்னாங்களா?
இல்லை இல்லை இல்லை, யார் அப்படி ஒன்றும் சொல்ல.
ஆ அப்போ சரி அப்போ சரி, நீங்கள் சொல்லுங்கள்.
இல்லை, நான் வந்து
ஆ தெரியும் தெரியும், நீங்கள் காஞ்சனா மேடத்தோட கம்பெனிக்கு வாச சப்ளை பண்ணுற திருஞானம்.
உங்களுக்கு தெரியுமா?
ஆ எல்லாம் எனக்கு தெரியும். அது சரி, நீங்கள் அந்த கம்பெனியில் டீலிங் வச்சுக்கிட்டு இங்கே எப்படி வந்தீங்க?
நான் கவிதா மேடத்தை பார்க்கணுமே.
அப்படியா? அவங்க ஜெயிலில் இருக்காங்க.
தெரியும். நான் அவங்கள சந்திக்க ஏற்பாடு பண்ண முடியுமா?
ஆ செய்யலாம். ஆனால் அந்த அம்மா ஏன் எதுக்குன்னு ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்பாங்களே. நீங்கள் என்ன காரணத்துக்காக அந்த அம்மாவை சந்திக்கணும்னு சொன்னாதான் அந்த அம்மாவுக்கு நான் விஷயத்தை எடுத்து சொல்ல முடியும்.
அவங்க கம்பெனியை மறுபடியும் ரன் பண்ணுற பற்றி அவங்ககிட்ட பேசணும்.
ஆ நீங்கள் சொல்கிறது அந்த அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயந்தான். நான் போய் கேட்டால் அந்த அம்மா மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. இருந்தாலும் நான் உங்களை பற்றியும் நீங்கள் வந்த விஷயத்தை பற்றியும் அந்த அம்மா கிட்ட எடுத்து சொல்லி சந்திக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன். கவலைப்படாதீங்க.
கவலைப்படுறதுக்கு எதுவும் இல்லை. என்னை பற்றி இந்த அம்மாவுக்கு ஏற்கனவே தெரியும். விஷயத்தை மாத்திரம் சொல்லுங்கள், சுருக்கமாக சொல்லுங்கள். மற்ற நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிறோம்.
ஓகே, நீங்கள் சந்திக்கிறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணுறேன்.
மறுபடியும் உங்கள் கம்பெனியை திறந்து அதை நான் நடத்தணும்னு ஆசைப்பட்றேன். அதுக்கு உங்கள் பர்மிஷன் தேவைப்படுது மேடம்.
குட், நல்ல விஷயம்தான். நீங்க நான் கூப்பிட்டப்பவே வந்திருந்தா அந்த காஞ்சனா இந்த அளவுக்கு வளர்ந்திருக்க மாட்டா. பரவாயில்ல, இப்பவாவது வந்தீங்களே, அது வரைக்கும் சந்தோஷம்.
அந்த காஞ்சனா கம்பெனியை தரமட்டமாக்கி அந்த இடத்துல உங்கள் கம்பெனியை நம்பர் ஒன் ஆக்குவேன். அது என்னோட பொறுப்பு. அதுக்காக என்ன உங்கள் கம்பெனி ஜாயின்ட் மேனேஜிங் டைரக்டர் ஆக்கணும், ஜேஎம்டி. மற்ற எல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
மிஸ்டர் திருஞானம், நான் உள்ள இருக்கேன். ஆனா என் மனசு மட்டும் வெளியே இருக்கு. அது அந்த காஞ்சனாவை சுத்தி அலைஞ்சுக்கிட்டு இருக்கு. அவளை எப்படி எல்லாம் அழிக்கணும்னு தவிச்சுக்கிட்டு இருக்கு.
அதுக்கு சப்போர்ட்டாதான் இப்ப நீங்க எனக்கு கிடைச்சிருக்கீங்க. நம்ம கம்பெனி அழியக்கூடாது, மறுபடியும் தலை நிமிந்து நிக்கணும். அந்த காஞ்சனாவோட கம்பெனி மண்ணோட மண்ணா அழியணும். அதுக்கு நான் என்ன வேணாலும் பண்றதுக்கு ரெடி. உங்களை ஜேஎம்டி என்ன எம்டியாவே ஆக்குறேன். நீங்க வேலையை ஆரம்பிச்சிருங்க.
ரொம்ப thanks madam. நீங்கள் இந்த மாதிரி நல்ல முடிவு எடுப்பீங்கன்னு தெரிஞ்சுதான் நான் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருக்கேன். ஜஸ்ட் ஒரு நாலு கையெழுத்து போட்டால் போகிறோம், இதை நான் பார்த்துக்கிறேன்.
குட், ரொம்ப வேகமா இருக்கீங்க. இதே வேகம் கம்பெனியோட வளர்ச்சியிலையும் இருக்கணும்.
என்னோடய சிக்னேச்சருக்கு மேலே நீங்கள் போடுங்க.
கங்க்ராச்சுலேஷன்ஸ், இப்ப நீங்க என் கம்பெனியோட ஜேஎம்டி ஆயிட்டீங்க. நான் இங்க இருக்க போறது ஒரு வருஷம்தான், ஜஸ்ட் பன்னெண்டு மாசம்தான். கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள நான் வெளியில வந்துருவேன். அதுக்கப்புறம் நான் எல்லாத்தையும் கவனிச்சுக்கிறேன். ஆனா நீங்க மட்டும் சொன்னதை செஞ்சு காட்டணும்.
கண்டிப்பாக செய்வேன்.
ம்
டைம் ஆயிடுச்சு.
மிஸ்டர் வைத்தி, நீங்க இவருக்கு ஹெல்ப் பண்ணுங்க.
மேடம். நிச்சயமா மேடம். அது தவிர எனக்கு வேற என்ன வேலை இருக்குது, நான் பார்த்துக்கிறேன்.
Wish you good luck.
Sir வாங்க.
ஸ்ரீ செல்வ விக்னேஸ்வர சுவாமினி நம. ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். மகாகணபதயே நம. கற்பூரநீராஞ்சனம் தரிசயாமி. த்ரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனோ.
அம்மா, எப்படிமா இருக்க? உடம்பெல்லாம் சரியா போச்சா? இன்னைக்கு உன்னை இந்த இடத்துல பாப்பேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை.
நல்லாயிடுச்சுமா. எனக்கும் உன்னை பார்க்கணும் போல இருந்துச்சு, அதான் கோயிலுக்கு கிளம்பி வந்துட்டேன்.
நீ படுத்த படுக்கையா இருக்கேன்னு சாரதா சொன்னதும் எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சுமா. உடனே உன்னை வந்து பார்க்கணும்னு துடிச்சேன். பட் என்னோட துரதிர்ஷ்டம் என்னால பார்க்க முடியாம போயிடுச்சுமா.
என்னை பார்க்க வந்தப்போ அப்பா உன்னை தடுத்து திருப்பி அனுப்பிச்சிட்டாருன்னு கேள்விப்பட்டேன். மனசு தாங்கலை, உடனே உன்னை பார்க்கணும்னு நினச்சேன். அதனால தான் கடவுளாக பார்த்து என்னை குணமாக்கி அனுப்பிச்சிட்டாருன்னு தோணுது.
அப்பனே கடவுளே, இன்னைக்கு என் பொண்ணை பார்க்க வச்ச மாதிரி கூடிய சீக்கிரம் அவளை எங்களோட சேர்த்து வச்சிருப்பா. பழையபடி நாங்கள் எல்லாரும் ஒன்றா சந்தோஷமா இருக்கணும். அதுக்கு நீ தான்ப்பா அருள் புரியணும்.
ஏற்கனவே உள்ள இதை தான் வேண்டியிருப்ப, இப்ப மறுபடியும் அதையே வேண்டியா? பாவம்மா சாமி, அவரை ரொம்ப டார்ச்சர் பண்ணாத.
இதை பார், அப்படியெல்லாம் சொல்லாதம்மா. உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா விடு. என் நம்பிக்கை ஏன் இப்படி கிண்டல் பண்ற?
கிண்டல் பண்ணலமா, இப்போ உனக்கு உடம்பு சரியானதை பார்க்கும்போது எனக்கும் கடவுள் மேல நம்பிக்கை வந்திருக்கு.
அப்படியா?
ஆ
ரொம்ப சந்தோஷம்மா. இந்தா விபூதி குங்குமம் வச்சுக்கோ. கதியத்தவங்களுக்கு அந்த ஆண்டவன் அந்த அம்மா தோணை. உண்மையிலேயே நான் பழைச்சது தெய்வாதீன செயல்தாம்மா. நேற்று ரொம்ப சீரியஸாக தாம்மா படுத்திருந்தேன். எனக்கு யார் விபூதி குங்குமம் வச்சுட்டாங்கன்னு தெரியலம்மா. விடிஞ்சு பார்த்தா டக்குன்னு எந்திரிச்சு உட்காந்துட்டேன். நெத்தி நிறைய விபூதி குங்குமம் இருந்துச்சு. சாரதாவை கேட்டால் தெரியலன்னு சொன்னா. அப்போ இது தெய்வத்தோட செயல் தானேம்மா. கடவுள் தான் என் உடம்பு குணமாக்கியிருக்காரு.
இந்த விபூதி குங்குமத்தை உங்க அம்மா நெத்தியில வச்சு விடுமா, அவங்களுக்கு பூரணமா குணமாயிடும்.
சூர்யா, சூர்யா, ஏ சூர்யா, என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க?
ஒன்னும் இல்லம்மா, சாமியை பத்தி யோசிச்சுட்டு இருந்தேன்.
சாமியை பத்தி யோசிக்க ஆரம்பிச்சிட்டல்ல, இனிமே எல்லாமே நல்லதாவே நடக்கும் பாரு.
சரிம்மா, உன்னை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி, எனக்கு கொஞ்சம் அவசர வேலை இருக்கு, வா உன்னை வீட்டுல டிராப் பண்ணிட்டு போறேன்.
ஐயோ வேண்டாமா, உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா கோச்சிக்குவாரு.
சரி வாமா, தெரு முனையிலையாவது வெட்டிட்டு போறேன், வா. வரேம்மா, பார்த்து போமா.
ம் சரிம்மா.
அக்கா, தங்கமணி அக்கா,
சுசீலா, என்ன இந்த பக்கம்?
எங்க அக்கா வீடு இங்கதான் இருக்கு, பாக்கலான்னு வந்தேன்.
அப்படியா?
ஆமா, உங்களை விட்டுட்டு போகுதே அந்த பொண்ணு யாரு?
தெரியாதா? அவதான் என் ரெண்டாவது பொண்ணு சூர்யா.
உங்க பொண்ணா அது? உங்க வீட்டுல பார்த்ததே இல்லையேக்கா.
அவ இப்ப சில பிரச்சனையால வெளியில தங்கியிருக்கா. நீ எங்க ஏரியாவுக்கு கூடி வந்து ஒரு மாசம் தானே ஆச்சு, அதான் உனக்கு தெரியல. ஆமா, ஏன் கேக்குற? அவளை நீ எங்கேயாவது ஏற்கனவே பார்த்திருக்கியா என்ன?
நேத்து நான் கோயிலுக்கு போகும்போது அப்ப இவ வழியில நின்னுகிட்டு இருந்தா. கோயிலுக்கு எப்படி போகணும்னு கேட்டா நான் தான் கூட்டிட்டு போனேன்.
அப்படியா? ஆச்சரியமா இருக்க. அவ என் கூட இது வரைக்கும் ஒரு நாள் கூட கோயிலுக்கு வந்ததே கிடையாது. எப்படி திடீர்னு கோயிலுக்கு வந்தா?
அது ஒரு பெரிய கதைக்கா. உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு தான் முதல் முதலா கோயிலுக்கு வந்துச்சா. அங்க பிரதர்ஷனம் எப்படி பண்றதுன்னு தெரியலன்னு சொன்னா. அப்புறம் நான் தான் அங்க பிரதர்ஷனம் பண்ண வச்சேன்.
ம் சூர்யா கிட்ட எல்லா நல்ல குணங்களும் இருக்கு சுசீலா. இத்தனை நாளா பக்தி மட்டும்தான் இல்லாம இருந்துச்சு. இப்போ உன் மூலமா அதுவும் அவளுக்கு வந்துடுச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா.
அப்புறம் அம்மன் சந்நிதியில வச்சு உங்க பேர் ராசிக்கு ஒரு அர்ச்சனை பண்ணோம். அம்மனோட பிரசாதத்தை வாங்கி கொடுத்து இந்த விபூதி குங்குமத்தை கொண்டு போய் உங்க அம்மா நெத்தியில வச்சு விடுமா, அவங்க பூரணமா குணமாயிடுவாங்கன்னு சொல்லி அனுப்புனேன். உங்க பொண்ணு உங்களுக்கு வச்சு விட்டாளாக்கா?
அம்மா, அதான் நாங்க யாருமே வைக்கலன்னு சொல்றோம்ல, சும்மா யார் வச்சது யார் வச்சதுன்னு புலம்பிக்கிட்டு இருக்க.
அப்ப நீங்க ரெண்டு பேருமே வைக்கலன்னா என் நெத்தில விபூதி குங்குமம் எப்படிங்க வந்திருக்கும்?
ஒருவேளை அந்த அம்மனே வந்து உன் நெத்தியில வச்சுட்டு போயிட்டாளோ என்னவோ.
ஆமா, அம்மன் தான் என் நெத்தில விபூதி குங்குமம் வச்சு விட்டுருக்கு.
என்னக்கா சொல்றீங்க?
ஆ, ஒன்றும் இல்லைம்மா. என் பொண்ணுக்கு உதவி பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. வாமா போகலாம்.
சரிக்கா.
மரியா, ஒன்று சொல்லட்டா?
ஆ, என்ன மாமி?
இத்தனை நாளும் உன்னை போலீஸ் ட்ரெஸ்லையே பார்த்து பார்த்து பழகிடுத்தடி. இப்பதான் கொஞ்ச நாளா உன்னை புடவையில பார்க்கறேன். அதுவும் இல்லாம நல்ல புடவை கட்டி தலை நிறைய மல்லிப்பூ வச்சுட்டேன்னா உனக்கு எவ்வளோ அழகா இருக்கும் தெரியுமா?
இவ்வளோ அழகா இருப்பனா என்ன மாமி?
கிண்டலை பாரு. இப்ப நான் பூ வச்சு விடுறேன், அப்புறம் நீயே கண்ணாடியை பார்த்து தெரிஞ்சுப்ப.
பா ம் போதும் மாமி.
இரு, திரும்பு. எவ்வளோ அழகா இருக்க. உங்ககிட்ட இருந்த முரட்டுத்தனம் போய் இப்பதான் அசல் குடும்ப பொண்ணா லட்சணமா இருக்க.
நான் ஆம்பளை மாதிரி முரட்டுத்தனமா இருந்தப்போல்லாம் எனக்குள்ள ஒரு உயிர் துடிப்பு இருந்தது மாமி. இப்போ நீங்க சொன்ன மாதிரி குடும்ப பொண்ணா மாறுற நேரமோ என்னவோ, எனக்குள்ள இருக்கிற அந்த உயிர் துடிப்பு கொஞ்சம் கொஞ்சமா அடங்குறத என்னால உணர முடியுது.
ஐயோ பகவானே, உன் மனசை மாத்தணுங்கிறதுக்காகத்தான் நான் எதை எதையோ பேசின்னு இருக்கேன். நீ என்னடான்னா எங்க சுத்தினாலும் கடைசியில அங்கேதான் வந்து நிக்கிற.
முடிவு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அப்படிதானே மாமி முடிக்க முடியும்?
செத்த நாழி தேமேன்னு வாய மூடின்னு இருக்கியா? மரியா, அங்க டிவி பாரு.
ம்
மரியா, அந்த பையனை பார்த்தா நம்ம அமர் மாதிரியே இல்ல.
ஆ மாமி, நான் சொல்லணும்னு நினைச்சேன். நேத்து நான் அமர பார்த்தேன்.
அவன் எங்கடி வரப்போறான்? அவன்தான் சும்மா ஒரு பிரமையா இருக்கும் மரியா.
பிரம்ம இல்ல மாமி, கனவுல.
ஓ, கனவா?
ஆ, அப்படியே ஓடி வந்து என்னை கட்டி பிடிச்சுக்கிட்டு என் கண்ணத்துலயும் நெத்திலையும் மாறி மாறி முத்தம் கொடுத்தான் தெரியுமா?
அப்படியா?
அவன் என்ன தெரியுமா சொன்னா?
ஆ,
என் கூட பேசினா மாமி. அம்மா அம்மா, ஏம்மா இத்தனை நாளா என்னை பார்க்க வரல? நீ பேசாம என் கூடவே வந்து இருந்துருமா, இதுக்கு மேலேயும் உன்னை விட்டு என்னால பிரிஞ்சிருக்க முடியாதுன்னு கையை பிடிச்சி வா வான்னு இழுக்கிறா மாமி.
இறந்து போனவா கனவுல வரக்கூடாதுடி, அது நல்லதில்ல மரியா.
நீங்க ஏன் டென்ஷன் ஆகுறீங்க? வெறும் கனவு தானே மாமி.
என்ன கனவு கனவுன்னு ஏதோ பேசிட்டு இருக்கிறீங்க?
அது ஒண்ணும் இல்லப்பா, நேத்து கனவுல அமர் வந்தான்ப்பா. என் கூட வாமான்னு என்னை கூப்பிட்டான்ப்பா.
அது ஒன்றும் இல்லைம்மா. இத்தனை நாளா நாம யாரும் அமர நினைக்கல. அவன் சமாதியை கூட நீ போய் பார்க்காம பிடிவாதமா இருந்துட்டே. அதான் இன்னைக்கு அவனே உன் கனவுல வந்து அம்மா வாம்மா, என் சமாதியாவது வந்து பாருமான்னு கூப்பிட்டுருக்கான்.
இல்லப்பா, அவங்க நம்ம முறைப்படியா அமர புதைக்கலல்ல, அதனாலதான் ஏதோ கோவத்துல பிடிவாதமா என் பிள்ளைய போய் பார்க்காம இருந்துட்டேன். என் பிள்ளை எனக்கு பார்க்கணும்னு தோணுதுப்பா. என் பிள்ளையோட சமாதிக்கு போய் அவன் மேல ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டு அவனுக்காக பிரார்த்தனை பண்ணணும்னு தோணுது. என்னை கூட்டிட்டு போவீங்களாப்பா?
ம், கூட்டிகிட்டு போறேம்மா, வா.
ஆனா அமரோட சமாதியை பார்க்கறதுக்கு அப்போ அனுமதி தருவாரப்பா?
தாராளமாக அனுமதி கொடுப்பாருமா, வா போலாம்.
மாமி, நான் போறேன்.
போறேன்னு சொல்லாதம்மா, போயிட்டு வரேன்னு சொல்லு.
சரி
மாமி, நாங்கள் போயிட்டு வரோம்.
வாங்கு.
அப்பா, ஒரு நிமிஷம்.
என்ன மரியா? என்னம்மா?